ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர. மகாபெரிவாளுக்கு காஞ்சி காமாட்சி என்றாலே அலாதியான பிரியம் என்று எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். அதை பற்றி அவரை பற்றி பேசுவது என்றாலே மகாபெரிவாளுக்கு அலாதியான சந்தோஷம். காமாட்சியை பற்றி பல விளக்கங்களை மகாபெரிவாள் கொடுத்திருக்கின்றார். அப்பேற்பட்ட ஒரு நுணுக்கமான விஷயங்களை தான் இன்றைய உரையில் நாம் பார்க்க இருக்கின்றோம். காமாட்சி அம்பாள் தேவஸ்தான ஸ்ரீ காமகோடி சாஸ்திரிகள் மகாபெரிவாளின் நுட்பமான அறிவை வியந்து பேசுகின்றார். மகாபெரிவா ஒரு முறை அபிராமி அந்தாதியும் காமகோட்டமும் என்ற தலைப்பில் ஒரு புத்தகம் பிரசுரிக்க விரும்பினார்கள். இதற்கு முன்னால் ஸ்ரீ காமகோடி சாஸ்திரிகளை அவர் கூப்பிட்டு அனுப்பினார். இவரும் தரிசித்து நின்றார். அப்போது மகாபெரிவா, அபிராமி பட்டர் அநேகமாக முழுக்க காமாட்சியை பற்றி அவருடைய அபிராமி அந்தாதியில் பாடியிருக்கார் தெரியுமானோ என்று கேட்டார். உடனே இவர், இல்லையே, அபிராமி அம்பாளை பற்றி தான் பாடியிருக்கார் என்றார். மகாபெரிவாள் அதற்கான விளக்கமாக கூற சொல்ல ஆரம்பித்தார். அவருக்கு அபிராமி அம்பாள் அபிமான தேவதை, ஆனால் உபாசிய தேவதையான காமாட்சியை பற்றி தான் பெரும்பாலும் பாடியிருக்கார் என்று நீ அதை யூகித்து பார்த்தா நல்லா உனக்கு தெரியும். அப்படிப்பட்ட சில பாடல்களை நம்ம யூகித்தோன்னா நமக்கு நல்லா விளங்கும். அபிராமி அந்தாதியில் ஒரு பாட்டை எடுத்துப்போம். துணையும் தொழும் தெய்வமும் பெற்ற தாயும் சுருதிகளின் பனையும் கொழுந்தும் பதிகொண்ட வேரும் பனிமலர் பூங்கனையும் கருப்பச் சிலையும் மென் பாசாங்குசமும் கையில் அணையும் திரிபுர சுந்தரி ஆவது அறிந்தனமே என்கின்றார். இந்த பாட்டில் சொல்லியிருக்கோம் ஆயுதம்லாம் அபிராமி அம்பாள் இடத்துல இல்லை. இந்த ஆயுதங்களோடு கூடிய திரிபுர சுந்தரியின் கருஞ்சிலாமூர்த்தி காஞ்சியில் இருக்கின்ற காமாட்சியை தவிர எங்குமே கிடையாது என்று விளக்கலானார். அப்போது அங்கிருந்த ஒரு பக்தர், காமாட்சி எந்த ஆசனம் போட்டு உட்கார்ந்திருக்கா என்று கேட்டார். காமகோடி சாஸ்திரிகள் பத்மாசனம் என்றார். அதற்கு மகாபெரிவா, இல்லை இல்லை, அது யோகாசனம் என்று சொல்லி தானே அந்த யோகாசனத்தை போட்டும் காண்பித்தார். அங்கிருந்த பக்தர்கள் எல்லாம் மகாபெரிவாளை சாட்சாத் காமாட்சியாகவே தரிசனம் செய்யும் பாக்கியம் கிட்டியது. மகாபெரிவாள் யோகாசனத்தை பற்றியும் விளக்கமாக சொல்ல ஆரம்பித்தார். இந்த யோகாசனத்தில் இரண்டு பாதங்களும் ஒன்றாக அணியணும்.
சூஷ்மம்னா நாடி தானாக மேலே கிளம்பும். அம்பாள் கோயிலில் காமாட்சி ஆச்சாரியால், துர்வாசர் மூன்று மூர்த்திகளுமே யோகாசனத்தில் தான் உட்கார்ந்திருக்கா என்று மகாபெரியவா சொன்னதோடு இல்லாமல் இவரை தன்னுடன் அழைத்து போய் மூன்று மூர்த்திகளையும் அப்படி காட்டினார். எப்பேற்பட்ட பேரருள் என்று ஸ்ரீ காமகோடி சாஸ்திரிகள் வியந்து போகின்றார். பின் ஒரு முறை மகாபெரிவாள் காமாட்சி என்ற பெயரின் அர்த்தத்தை விளக்கினார். கா என்றால் சரஸ்வதி, மா என்றால் லட்சுமி, அக்ஷி என்றால் கண். ஆகவே காமாட்சினா சரஸ்வதியும் லட்சுமியும் கண்களாக உடையவள் என்ற அர்த்தம். மோட்சபுரிகள் ஏழு, அதில் ஒன்று காஞ்சி. மற்ற ஆறு மோட்சபுரிகளில் உள்ளவர்களுக்கும் இங்கிருந்தபடியே காமாட்சி தன் கடாட்சத்தால் மோட்சம் கொடுக்கிறார். மேலும் காமாட்சி அம்மன் கோயிலின் விசேஷத்தை மகாபெரிவா ஒரு முறை இவரிடம் விளக்கினார். காமாட்சி அம்மன் கோயிலில் பிரதட்சணம் மூன்று சுற்று, ஒன்று வெளிப்பிரகாரம், உற்சவ காமாட்சி, ஷியாமலா, பங்காரு காமாட்சி இருந்த இடம் ஆவி ஆகியவைகளெல்லாம் சுற்றிண்டு ரெண்டாவது காயத்ரி மண்டபத்தையும் அன்னபூர்ணியையும் சேர்த்து சுற்றி மூன்றாவது காயத்ரி மண்டபத்துக்குள்ளே போய் அரூபலட்சுமி வரை சென்று திரும்புவது அரை சுற்று. இதையெல்லாம் சேர்த்து குண்டலினியின் மூலதாரத்துக்கு ஒப்பானது என்று சொல்லுவாள். மற்றொரு முறை மகாபெரிவாள் இவரிடம் பேசும்போது, காஞ்சிபுரம் ராஜவீதிக்குள்ள முக்கியமாக ஆறு கோவில் இருக்கு, உனக்கு தெரியுமா என்று கேட்டார். தெரியாது என்றார். பஞ்சாயதன பூஜை என்று வைதிக முறைப்படி ஐந்து தேவதைகளுக்கு பூஜை முறைகள் இருக்கு, தெரியுமா மகாபெரிவாள் கேட்டார். தெரியாது என்று சொன்னார். பின் மகாபெரிவாள் அத்வை அத்வைத்த சுவாபனம் செய்ய வந்த ஆச்சாரியால் சண்மத ஸ்தாபனம் செய்தார்கள். பரபிரம்மன் பஞ்சபூதங்களிலும் வியாபித்திருக்கின்றது. பஞ்சபூதங்களின் அதிஷ்டான தேவதைகளை ஆராதித்து தியானம் செய்தால்தான் பரபிரம்மத்தை அறிந்து முக்தி அடைய முடியும். பஞ்சபூத தேவதைகளின் உபாசனைக்கு குருஸ்தானத்திலிருந்து உபதேசிக்க சுப்பிரமணிய சுவாமியின் குமரக்கோட்டம் ஒரு கோயில். பிருத்விக்கு அதிஷ்டான தேவதையான பிள்ளையாருக்கு சங்குபாணி பிள்ளையார் கோவில் இரண்டு தீர்த்தத்திற்கு அதிஷ்டான அதி இரண்டு தீர்த்தத்துக்கு அதிஷ்டான தேவதையான மகாவிஷ்ணுக்கு உலகளந்த பெருமாள் கோவில். அக்னி தேவதை அம்பாளுக்காக காளியம்மன் கோயில் இருக்கு.
பிறகு வாயு தேவதையாக கௌசிகேஸ்வரர் கோயிலிருந்து அம்பிகை பரபிரம்ம சுரூபிணியாக இருக்கும்போது தேவி காமாட்சியாகவும் சக்தியாகவும் இருக்கும்போது காளியாகவும் விளங்குகிறார். ஸ்ரீ மகாபெரிவாள் இப்படி விளக்கிய போதுதான் இவருக்கு கௌசிகேஸ்வரரின் கோவில் பற்றி முன்பு தெரியாத விஷயம் தெரிந்ததாம். ஒரு முறை ஒரு புகழ்பெற்ற உபன்யாசகர் மகாபெரிவாளை தரிசிக்க வந்தார். அவர் ஒரு சிவபக்தர். உபன்யாசங்களில் சிவனை தவிர மற்ற தெய்வங்களை குறைவாக சொல்வது வழக்கமாக கொண்டிருந்தார். அவர் மகாபெரிவாளை தரிசிக்க வந்தபோது காமகோடி சாஸ்திரிகளும் அங்கே இருந்தார். உபன்யாசகர் வந்தவுடன் மகாபெரிவாள் அவரை பார்த்து, ஒரே ஒரு பக்கம் உள்ள ஒரு காகிதத்தால் கொண்டு வா என்றார். அந்த உபன்யாசகர், அது எப்படி முடியும் என்றார். பின் பெரியவா, அதே போல சிவனும் சக்தியும் பிரிக்க முடியாத இரு பக்கம் உள்ள தெய்வம், சக்தியும் விஷ்ணுவும் ஒன்றே. யாராருக்கு எந்த பக்கம் பிடிக்குமோ அந்த பக்கத்தை நம்ம வணங்கலாம், ஆனால் மறுபக்கத்தை நிந்திக்கக்கூடாது என்றார். அப்போது அங்கே திருப்பாவை திருவெம்பாவை மாநாடு நடந்து கொண்டிருந்தது. அந்த சிவபக்தனான உபன்யாசரை ஸ்ரீ மகாபெரிவாள் அந்த மாநாட்டில் இரண்டு வார்த்தை பேசும்படி சொன்னார். அந்த உபன்யாசரும் மகாபெரிவாள் தன்னிடம் ஒரு பக்க காகிதம் மூலம் விளக்கிய தத்துவத்தை மற்ற பக்தர்களுக்கும் அறியும்படி சொல்லி தெய்வங்களிடம் பேதம் கொண்டு நிந்திப்பது தவறு என்று அவர் உணர்ந்து கொண்டு விட்டதை சொன்னார். இப்படி சாட்சா சர்வேஸ்வரான ஸ்ரீ மகாபெரிவா காமாட்சியாகவும் சகல தெய்வ தெய்வங்களாகவும் நமக்கெல்லாம் பல ரூபங்களில் அனுகிரகம் செய்து கொண்டே இருக்கின்றார் என்பது சத்தியமான ஒன்று. ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர.